ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் கூடவே ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் மூலிமா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க லவ் அண்ட் சப்போர்ட் இதுக்கப்புறமும் கொடுங்க. நம்ம சேனல் இன்னமும் சீக்கிரமாக க்ரோத் ஆகணும், சீக்கிரமாக வாட்ச் அவர் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்னோட வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வாட்ச் அவர் கொஞ்சமாச்சும் இன்க்ரீஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைட் டிஷ் வந்து பீட்ரூட் பொரியல் தான் இன்றைக்கி. ஸோ பீட்ரூட்டை வந்து அரிஞ்சு கொடுக்க சொல்லி சொன்னாங்க எங்கள் அம்மா. நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பீட்ரூட் ஒரு பக்கம் அரிஞ்சாலும் ஒரு பக்கம் புளிச்சக்கீரையை வந்து நல்லா கிள்ளி கிள்ளி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன நான் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாமா? இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புளிச்சக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கிட்டேன். அலசி அதை வந்து வேற ஒரு குண்டானில் மாற்றியாச்சு. புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா புளிப்பாக இருக்கும். எதனாத்துக்கு தொட்டு கூட சாப்பிட்லாம். அதை காரக்குழம்பு அந்த மாதிரி எதனா இருந்ததுனாக்கா. ஏன்னா நம்ம புளி போடாமல் தான் கடைய போகிறோம். ஏன்னா புளிச்சக்கீரை நார்மலாகவே யாரெல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சமைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இலை சாப்பிட்டோம் அப்படின்னா பயங்கரமாக புளிப்பாக இருக்கும். அது யாரெல்லாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா அலசியாச்சு. ஏன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா அலசிக்கோங்க. மண் தங்கும், அந்த மண் இல்லாத அளவுக்கு அலசி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் 4-5 பூண்டை எடுத்து வச்சிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தான் போட போகிறேன் இன்றைக்கி நான். ஏன்னா வந்து ஆல்ரெடி அதிலே புளிப்பு தன்மை இருக்கும். ஸோ கொஞ்சம் கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் இந்த மாதிரி உரிச்சு வச்சிருக்கேன் நான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து அதில் போட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அதை ஆட் பண்ணுறது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்க ஒரு தக்காளியும் அது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன் நான். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உரிச்சு வச்சிருக்க ஒரு 10லேருந்து ஒரு 15 பூண்டு வந்து நான் உரிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பல்லு வந்து தெடுப்படும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக பூண்டு, கொஞ்சமாக காரத்துக்கு பச்சை மிளகா. இப்போ காரம் எப்படி வேணுமோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாவும் போடுவோம். ஸோ அதுக்காக தான் கூடவே அந்த வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையுமே ஆட் பண்ணிட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இதுக்கப்புறம் ஆட் பண்ண போகிறேன்றதை நீங்கள் உங்களுக்கு தெரியும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. கொஞ்சோண்டு தேவைக்கேற்ற கல்லுப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் நான் விட போகிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சமாக வச்சுக்கோங்க.
10 minutes later.
கீரை பார்த்தீங்களா நல்லா எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துடும் உங்களுக்கு அந்த 5 நிமிஷத்துலேயே. ஸோ கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு பூண்டுலாம் நல்லா மசிஞ்சிச்சான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை வந்து கடைய வேண்டிய வேலை தான். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம கடைஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான புளிச்சக்கீரை வந்து ரெடி ஆகிடும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா கடைஞ்சிடலாம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கல் சட்டி கிடையாது. எங்கள் அம்மா வந்து அது கல் இதுவாயிடுச்சு சொல்லி தூக்கி போட்டாங்க. ஸோ அதனால் அந்த குண்டான்லேயே வச்சு தான் நான் கடைஞ்சிக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் சூடு போனதுக்கு அப்புறமேலுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க.
இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு தாளித்து இது பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். தாளிப்பு போட்டுடலாமா இப்போது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன தாளிப்பு கடாயை வச்சு அது நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு வச்சு இந்த வடவமும் ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி இந்த மாதிரி போட்டிருக்கேன். போட்டு இப்போ அவ்வளோதாங்க தாளிப்புக்கு. இந்த தாளிப்பை எடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையில் வந்து போட்டுடலாம். ஒரு வதக்கு வதக்கியாச்சு அதை, ஏன்னா பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கணுன்ட்டு. தாளிப்பில் போட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான புளிச்ச கீரை ரெடி ஆகிடுச்சுங்க. வெறும் சாப்பாடில் பெனஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த காரக்குழம்பு இது சாம்பார் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து கூட நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.